இன்றைக்கி டே லெவனுங்க. மணி வந்து ஒம்பது மணி ஆகுது. இப்போ தான் விளாகே ஸ்டார்ட் பண்ணுறேன். வர வர மாமியாக கழுத போனால் நல்ல மாதிரி என் விளாக் போயிட்டுருக்கு. நாளையிலேருந்து பதினொரு மணிக்கே விளாக் எடுத்துட வேண்டியதான். இது வரைக்கும் பதினோரு ஆர்டர் பதிமூணு ட்ரிப்பு முடிச்சிட்டேங்க. அமௌண்ட் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்துருச்சு. டின்னரில் பதினாறு வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திடலாம்னு நினச்சிட்ருக்கேன். நேற்று மாதிரி தான்.
A few moments later.
இப்போது பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. நேற்று மாதிரி கூட இன்றைக்கி ஆர்டர் முடிக்கல. நேற்றாச்சும் பதினேழு ட்ரிப்பு முடித்தேன். இன்றைக்கி பதினாறு ட்ரிப்பு தான் முடிச்சிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறேன். அமௌண்ட்டு எழுநூற்றி பதினெட்டு ரூபா தான் வந்திருக்கு. கரெக்டாக பதினோரு மணிக்கு ஆர்டர் போடுறாங்க. கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இனிமேட்டு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பன்னெண்டு மணிக்குள்ளே ஃபஸ்ட் இன்சென்டிவ், ரெண்டு மணிக்குள்ளே செகண்ட் இன்சென்டிவ், மூணு மணிக்குள்ளே தேர்ட் இன்சென்டிவ். ஒழுங்காக ஓட்டினா இப்படி தான் முடியும்.
A few minutes later.
இப்போது பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. ஒரு ஆர்டர் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன், கம்ப்ளீட் பண்ணிப்போம். பதினோரு மணிக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சாங்க. அந்த ஆர்டர் ரெடி இல்லாமல் தான் வந்துச்சு. அதை ரெடி பண்ணி கொண்டு போய் கஸ்டமர்கிட்ட கொடுக்கறதுக்குள்ளே ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே மூணு ட்ரிப்பு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம பதினோரு மணிக்கு மேலே நாலு ட்ரிப்பு தானே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதனால் என்னடா பண்ணுறதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்னும் ஒரு ஆர்டர் முடிக்கணுமா? மணி இப்போது ஒன்றரை ஆகுதுங்க. இன்னும் ஏழு ட்ரிப்பு முடிக்கணும் மூணு மணிக்குள்ளே. ஏழு ஆர்டரில் ஒரு ஆர்டர் வந்துருச்சு. வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது இன்னும் ஃபுட் ரெடியாக வரல. கடைசியாக ஃபுட் ரெடியோடு வந்த ஆர்டர் எட்டு மணிக்கு. அதுக்கப்புறம் எந்த ஆர்டருமே ஃபுட் ரெடியோடு வரலங்க. வெயிட் பண்ணி பார்க்குறேன் எப்படி போடுறான் அப்படின்ட்டு. நம்ம லஞ்சில் எட்டு ட்ரிப்புக்கான ஆர்டர் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டின்னர்லேயும் எட்டு ஆர்டர் தாங்க போட்டான். டின்னரில் கொஞ்சம் ஆர்டரு அதிகமாக போடுவான்னு நினச்சேன், ஆர்டர் போடவே இல்லை. ஸ்லாட் த்ரீயில் இதுதான் first day, day eleven. Amount கம்மியாக எடுத்துருமோன்னு சொல்லிட்டு ஒரு தயக்கமாக இருக்குது.
A few minutes later.
இன்னும் நாலு வேணுங்க. பகல்லாம் ஆர்டர் ஓட்டும் போது ஆர்டர் இல்லாத போது இப்படியே தான் உட்காந்துட்டே இருப்பேன். இப்போ நைட்லேயும் அப்படி தான் உட்காந்துட்ருக்கேன். என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா பகலில் வெயில் அடிக்கும், இப்போ நைட்டில் வந்து வெயில் அடிக்கலை. அதுதான். இன்னொன்று தனியாக உட்காந்துட்ருக்கேன். அடுத்த ஷிஃப்ட்டும் புக் பண்ணியாச்சு. முடிஞ்ச அளவு ஓட்டி பார்ப்போம் செகண்டு முடிக்க முடியுதா அப்படின்ட்டு. இன்னும் மூணு ஆர்டர் வந்துச்சுன்னா லாகின் போனஸ் வரும். அந்த மூணு ஆர்டர் கூட வர மாட்டேங்குது. நானும் முன்ன பிடிச்சி லாங் ஆர்டர் வரும்னு பார்க்குறேன், லாங் ஆர்டரும் வர மாட்டேங்குது. இன்றைக்கி ஆர்டர் ரொம்பவே டல்லாங்க. ஒரு அண்ணன் பதினோரு மணிலேருந்து ரெண்டே கால் வரைக்கும் ஐடி ஆன்லேயே வச்சுருந்தார். நான் பார்த்தேன். எவ்வளோண்ணா ஓட்டுனீங்க அப்படின்னு கேட்டப்போ ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய்க்கு ஓட்டியிருக்காராம். முப்பத்தி ஒரு ஆர்டர் முடிச்சிட்டாராங்க. முப்பத்தி ஒரு ஆர்டர் முடித்து அமௌண்ட் அவ்வளோதான் வந்திருக்கு போல். இன்சென்டிவ்ஸ் ஏற்றுனா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா பக்கமாக வருங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் வரும்போது நல்லா ஓட்டியாச்சுங்க. இன்றைக்கி ஆர்டரே அவ்வளோ வரல.
வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. என்னன்னா ஒரு கஷ்டம்னா சும்மாவே உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் கஷ்டமாக இருக்குது. மொபைலில் ஏதோ ஒரு கேம் கேம் ஏற்றி விளையாண்டுட்டு இருந்தால் அது கொஞ்சம் டைம் பாஸாக இருக்கும். ஒரு ஒன்றரை மணி நேரம் பார்க்குறேன், அப்பயும் வரல அப்படின்னா நம்ம ஆஃப் பண்ணிட்டு கிளம்பிடலாங்க. ஆர்டர் அமௌண்ட்டோட இன்சென்டிவ் அதிகமாக இருக்குது நமக்கு. கொஞ்சம் பேர் ஆன்ஸு போடுறியா கூலி போடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கீழே அசையாமே இருக்குதுல்ல இந்த உதடு, அதனால் அப்படி கேட்குறாங்க. அதே மாதிரி கொஞ்சம் முட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு இந்த கீழ்தாடை கீழ் பற்களில் அந்த கிளிப்பு போட்டிருக்காங்க. என்னால் அவ்வளவும் வாய் அசைக்கவே முடியாது. கம்பி இது வரைக்கும் போகும், வாய் இழுத்து இழுத்தும் பேச முடியாது, குத்தும். அடுத்த மாதம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதம் மேலே கிளிப் போடுவாங்க. பேசும்போது இந்த ரெண்டு பல்லு மட்டும் தானே தெரியும், இந்த சைடு பல்லு இருக்குல்ல, இந்த சைடு கேப்பாக இருக்குல்ல, அதையும் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். மேலே ஈஸியாக க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஆனால் கீழே மட்டும் தான் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் பேசினா தெரியாது உங்களுக்கு அந்த கிளிப் இருக்கிறதே. ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாமா? போக முடியாது. காலையில் நாலு மணி நேரம் வேலை பார்த்தோம், இப்போது ஒரு எட்டு மணி நேரம். எட்டு மணி நேரம் கூட முழுசாக முடியல, அதுலேயே இன்னும் கால் மணி நேரம் இருக்குது. ஆனால் டயர்டாக இல்லைங்க. முன்னெல்லாம் பதினோரு மணிலேருந்து நான் ஸ்டாப்பாக மூணு மணி வரைக்கும் நாலு மணி வரைக்கும் கூட ஓட்டியிருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உடம்பு டயர்டு, மைண்டு அது எல்லாமே ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி தானே ஓட்டிகிட்ருக்கேன். பிடிக்கலனா கூட முடியலனா கூட அப்படியே ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம். ஒரு லாங் ஆர்டர் ஒன்று கொடுத்துட்டு வந்துட்டேங்க. ஒரு ஆர்டர் தான் தேவைப்படுது ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு. நமக்கு லாகின் போனஸ் வந்து எலிஜிபிள் ஆயிடுச்சு. பன்னெண்டு ட்ரிப்பு முடிச்சிட்டோம்ல, பதினோரு மணிக்கு மேலே பன்னெண்டு ஆர்டர் முடிச்சிட்டோம் இது வரைக்கும். இன்னும் ஒரு ஆர்டர் கண்டிப்பாக வந்துடும். வள்ளினாலும் நின்று முடிச்சுட்டு போகாமல் விட மாட்டேன். எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் ரெண்டு மணி நேரம் நிற்பேன். இரநூறுவா இன்சென்டிவ் சும்மா விடுவேனா? எனக்கு இந்த இடத்த பார்க்கவும் ஊட்டி போன ஞாபகம் தாங்க வருது. நைட்டு ஒரு எட்டு மணி இருக்கும். அப்போது நான் ரூம் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா, இது மாதிரி சிமெண்ட் ரோடு, இந்த பக்கத்தில் வந்து மரம் இருந்துச்சு, அது பக்கத்தில் கொஞ்சம் லேக்லாம் இருந்துச்சு. அப்புறம் போக போக மேடு மேடாக இருந்துச்சா, பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. இந்த இடத்த பார்த்ததுமே ஒரு செகண்டு அப்படி தான் எனக்கு தோணுச்சு, கவலையே பட வேண்டாம், இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மறுபடியும் ஊட்டி போய் சுற்றி சுற்றி பார்க்குவோம். நான் ஊட்டி விளாகில் சொல்லியிருந்திருப்பேன், நெக்ஸ்ட் டைம் வந்தோம்னா ரூம் எடுத்து காலையில் ஒரு அஞ்சரைக்கு டீ வச்சு அந்த கிளைமேட் ரசிச்சுட்டே குடிக்கணும், அது ஒரு ஸ்டேட்டஸாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். எடுக்க முடியுதான்னு பார்ப்போம். நான் கூட போடாமையே போயிடுவானோ, இரநூறுவா இன்சென்டிவ், இரநூறுவா லாகின் போனஸ், மொத்தம் நானூறுரூவா வர வேண்டிய காசு வராமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லி ஃபீலாக இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொண்டு போயிட்டாங்க. இன்னும் ஒரு ஆர்ட்ரு. இனிமேட்டு நாளையிலேருந்து ஒழுங்காக விளாக் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஷிஃப்ட்டு ஸ்டார்ட் பண்ணி நாலு மணி நேரம் கழித்து, அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் பிரேக் எடுத்து, அதுக்கடுத்து டின்னரில் பாதி ஷிஃப்ட்டு போகுது, அதுக்கப்புறம் விளாக் எடுக்கிறேன்.
பக்கத்தில் விளாக் இருக்குது, எனக்கு பிரச்சனை இல்லை. குரு குரு குருன்னு பார்க்குறாங்க அந்த கேமராவை. அன்றைக்கி ஒரு பார்ட் டைம் ஏர்னிங்ஸ் எடுத்தல, அவ்வளோ நான் கண்டுக்கவே மாட்டேன். நான் எப்பவுமே குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி நேராக தான் பார்ப்பேன். சைடு பார்வை அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டேன். அன்னைக்கு ஒரு நாள் எதார்த்தமாக பார்த்தேன், நிறைய பேர்த்த பார்த்தேன். ஒருத்தன் இந்த என் பக்கம் திரும்பி பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கிறான். எங்கே இடிச்சு இடிச்சு கீழே விழுந்துருவானோ என்னமோ தெரியல, அப்படி பார்த்துட்டு போகிறான் அந்த கேமராவை. அப்படி என்ன தெரிய போகுது அந்த கேமராவில்? ஒரு சூப்பர் பைக்கை கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க போல், அந்த கேமரா அப்படி திரும்பி பார்த்துட்டு போகிறாங்க. அதுதான் சையாக இருக்குது. பகல் டைமில் வந்து விளாக் எடுக்கணுன்னாவே மேக்ஸிமம் என் விளாகை பார்த்தீங்கன்னா அதிகம் எடுத்துருந்துருக்கவே மாட்டேன். அதுவும் டிராஃபிக்கில் விளாகே எடுத்துருந்துருக்க மாட்டேன் இது வரைக்குமே. ரொம்ப லாங்காக போகுது, இது மாதிரி பைபாஸ் ரோடு, அந்த டைமில் தான் நான் விளாகே எடுத்திருப்பேன். லாங் ஆர்டர் வரலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிருந்தேன். இப்போ ஒரு லாங் ஆர்டர் வந்துச்சு. லாங் ஆர்டர் வரும்போது விளாக் எடுக்கும் போது தாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஷார்ட் ஆர்டரில் விளாக் எடுக்க பிடிக்கல. அதே மாதிரி லாங் ஆர்டரில் ஒரு ட்ரிப்பு போன மாதிரி இருக்குல்ல. எடிட்டிங் ஒர்க்கு தாங்க. முன்னெல்லாம் பதினொன்று டு பன்னெண்டு அதுக்குள்ளே எடிட்டிங் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆர்டர் வந்துடும். ஒரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன். இப்போது டைமிங் கொஞ்சம் மாற்றிருக்கேனா, அதனால் எடிட்டிங் ஒர்க்கு தான் கொஞ்சம் டிசப்பாயிண்ட்டாக இருக்குது. மூணு மணிக்கு மேலே தான் போய் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். மறுபடியும் பழையபடியே எடிட்டிங் பண்ணிட்டு அந்த மூணு டு ஆறு மட்டும் தூங்கிடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த டைமில் வேக வேகமாக எடிட் பண்ணி அதை போஸ்ட் பண்ணி ரொம்ப தூக்கமாகவும் இருக்கும். ஏற்கனவே டே நைனு, அது கடைசியில் பதிமூணு புள்ளி பதிமூணு அந்த டைமிங்கில் டே நைனுன்னு போடணும், அதில் வந்து டே எயிட்னு போட்டிருக்கு. இன்றைக்கி டே டென்னு எடிட் பண்ணும் போது தான் பார்த்தேன், என்னடா டே எயிட்னு இருக்குது, நைனுன்னு தானடா இருக்கும், ஒரு வேளை டே எயிட் வீடியோ தான் நைனுன்னு போட்டோன்னா அப்படின்னு உள்ளே செக் பண்ணி பார்த்தா எடிட்டிங் பண்ணல. தூக்கப்பத்தில் அப்படியே எடிட் பண்ணி அப்படியே போஸ்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி அப்படி தான் தூக்கப்பத்தில் எடிட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் செல் நோண்டிட்டு அப்புறம் மற்ற ஒர்க்கெலாம் இருந்துச்சு, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மூன்றையிலேருந்து நாலரை வரைக்கும் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணேங்க. அதுக்கப்புறம் ஒழுங்காக எடிட் பண்ணேன். மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இன்னும் ஒரு ஆர்ட்ரு வருவியா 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 டக்குன்னு வந்துரு. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன் நான் இது வரைக்கும். இன்றைக்கி ஆர்டர் ரொம்ப டல்லு தாங்க. செகண்ட் இன்சென்டிவ்க்கு லாஸ்ட் ஆர்டர் வந்துருச்சுங்க, கம்ப்ளீட் பண்ணிப்போம். ஒரு வருத்தமான விஷயங்க, லாகின் போனஸ் வந்து மிஸ்ஸுன்னு வந்திருக்கு. எல்லாமே கரெக்டாக தான் கம்ப்ளீட் பண்ணேன். அவன் எப்படி தான் மிஸ்ஸுன்னு சொல்லி போட்டான்னு தெரில. இந்த டைமிங்கே கால்குலேட்டே ஆகலை. மல்டி ஆர்டர் போடுறான். எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமாக போச்சுங்க.
எல்லாம் ஏய் இப்போ பச்சை கலரில் காமிக்குது. நான் ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறேன், நான் பிடிச்சிருக்கேன், இல்லைன்னா இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்கள், மிஸ்ருன்னு போட்டிருக்கா. அதனால தான் நான் ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி வச்சுருந்தேன். கேமரா ரெக்கார்ட் பண்ணும்போது க்ரீன் கலரில் வருது. என்னத்த சொல்ல நான்.
A few moments later.
மூணாவது இன்சென்டிவ்க்கான கடைசி ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. ஆனால் டைம் தான் ரொம்பவே அதிகமாகி போச்சு. ஆறு மணிக்கு இன்னும் கால் மணி நேரம் தாங்க இருக்குது. பனியே பெய்யல அப்படின்னு நினச்சேங்க. சிட்டிக்குள்ளே பனியே பெய்யல. இது வந்து ஒரு காட்டு சைடு மாதிரி இருக்கா. உடம்பு சரியில்லாமல் போயிடக்கூடாதுங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு ஆர்டர் வந்துச்சு இல்லை, அந்த ரெண்டு ஆர்டரையும் அக்செப்ட் பண்ணலங்க. அது வந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் வந்துச்சு. மூணாவது இன்சென்டிவ் வந்து நீங்கள் டோட்டல் முப்பத்தி மூணு ஆர்டரா, சரி அவன் போட மாட்டான் அப்படின்ட்டு நான் வீட்டுக்கு ரொம்ப மொல்ல போயிட்டே இருந்தேன்னா ஒரு ஆர்டர் போட்டான்னா சரி பரவாயில்லப்பா இன்னும் ஒரு ஆர்டர் தான் இருக்குது, அந்த ஆர்டர் வந்துடும்ல அப்படின்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு போனேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஆர்டர் வந்துருச்சுங்க, கடைசி ஆர்டர். அதை இப்போ தான் கொடுத்துட்டு போயிட்டுருக்கேன். அவருக்கு ஆஃபர் போல், பை ஒன் கெட் ஒன்னா என்னான்னு தெரில. ஒரு ரைஸு ஒரு நூடுல்ஸு நூற்றி பதினாறு ரூபா தான். டெலிவரி ஃபீஸே அதுக்கு ஐம்பது ரூபா பக்கமாக வரும். செம்மையாக பனி பெய்யுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையா கேமராவில். அப்படியே மேகமூட்டமாக இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி பனி பெய்யுதுங்க. இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங் ஆறு மணி பக்கமாக ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது. கிழக்கு வெளுத்துருச்சு இல்லை. நேற்று ஈவினிங் ஆறு மணிலேருந்து இன்றைக்கி காலையில் ஆறு மணி வரைக்கும் ஓட்டிகிட்டு இருந்திருக்கேன். பன்னெண்டு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக. அவன் ஆர்டர் போடவும் தாங்க நின்னேன், இல்லைன்னா நானும் ஆஃப் பண்ணிட்டு கிளம்பியிருப்பேன் பாதியிலே. கடைசி ரெண்டு ஆர்டர் கொடுக்க போனேன்ல மூணாவது இன்சிடென்ட்டுக்கு, தூக்கம் வந்துச்சு பாருங்க. இப்போ தூக்கமே கலைஞ்சிருச்சு. ஏ மியாவும் அது பாவம் எங்கிட்டு போகுதோ தெரில அதோட நிலமை. என்னால் பைக்கு ஓட்டிகிட்டே வர முடியல, எங்கேயாச்சும் நிறுத்திடலாமா அப்படின்னே தோண்டிகிட்டே இருந்துச்சு. மேலே நிமிர்ந்து பார்த்துட்டே தான் ஓட்டணும். கீழே குமிஞ்சிட்டேன் அப்படின்னா அவ்வளோதான், தூக்கத்துக்கு போயிடுது மைண்டு. மேலேயே நிமிர்ந்து பார்த்து மொல்ல மொல்ல ஓட்டிட்டு வந்தேன். அடுத்து ஆர்டர் கொடுத்துட்டு எப்பட்றா நம்ம வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டுவெல் ஹவர்ஸ்லாம் நீங்கள் பாஞ்சு நிமிஷத்தில் பார்ப்பீங்கள்ல, ஆனால் நான் பன்னெண்டு மணி நேரம் பார்த்துருக்கேன் லைவாக. சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை ஆனால் மட்டும் நான் ஃபுல் டே ஒர்க் பண்ணுவேங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு. லூசு பையன் ஆப்போசிட்டில் வரான், பனி பெய்யுது, லைட் அடிக்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அப்போல்லாம் என்ன பண்ணுவோன்னா, ரொம்ப தூக்கம் வந்துச்சு அப்படின்னா அது எப்படி சொல்கிறேன்னா, வேலையை முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது காலைல விடிகாலம் அஞ்சரைக்கு அஞ்சே முக்காலுக்கு அப்போ தான் வீட்டுக்கே போவேன். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை பார்க்குறேன்ல, அதனால் போயிட்டு இருக்கும்போது தூக்கம் வந்துடுச்சுன்னா அப்படியே பைக் நிறுத்தி தூங்கிடுவாங்க. எந்த இடம்லாம் இல்லை, இந்த கம்பம் இருந்துச்சுன்னா கம்பத்துக்கிட்ட போய் பைக்கு சாய்ச்சி அப்படி தூங்கிடுவேன். அது மாதிரி ஏதோ ஒரு கடை இருந்துச்சுன்னா அங்கே உள்ளே போய் தூங்கிடுவேன். ஒரு பத்து நிமிஷம் தான் தூங்குவேன். அது பத்து நிமிஷம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்புவேன், போயிட்டே இருப்பேன். மறுபடியும் தூக்கம் வந்துச்சுன்னா மறுபடியும் பைக்கை அதே இடத்துல நிறுத்தி மறுபடியும் தூங்கிடுறது. அப்படியே தான் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ தான் பண்ணுறதில்ல சரியாக. வ்ளாகில் பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த Kanyakumari to Salem non stop ride அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறு கிலோமீட்டர்னு சொல்லி போட்டிருப்பேன்ல, அந்த பிளாகில் இருக்கும். நான் ஐபட்டில் காமிக்கிறேன். அந்த பிளாகில் அப்படி தான் பண்ணேன். போயிட்டே இருப்பேன், கொஞ்ச நேரம் தூங்குவேன், போயிட்டே இருப்பேன், கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருப்பேன். ரோட்லேயே தான் தூங்குறது, வேறு எங்கேயுமே தூங்குறது இல்லை. அவ்வளோ பனி, அவ்வளோ குளிராக இருந்தாலும் வேறு வழி என்ன பண்ணுறது, அப்படி தூக்கம் வருது மரணமாக. அதுவும் ஒரு சில டைம் லாரி டயர் கட்டெலாம் போய் சிக்கியிருப்பேங்க. ஐபட்டில் காட்டுற வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் தெரியும் எத்தனை டைம் நான் தூங்கி தூங்கி போயிட்டுருந்தேன் அப்படின்ட்டு. ஏன்னா வண்டியை விடிய விடிய ஓட்டினாங்க. ஐநூறு கிலோமீட்டர் தான். நார்மல் வண்டின்னா அது பிரச்சனை இல்லை, ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துலேயே போயிருக்கலாம். ஆனால் இந்த வண்டியை வச்சுக்கிட்டு பதினாலு மணி நேரம் பாஞ்சு மணி நேரம் பக்கமாக ட்ராவல் பண்ணியிருந்தேன். ஏன்னா ரொம்ப அழுத்துனா வண்டி ஃபுல்லாக சீஸ் ஆயிரும்ல, அதனால் ஐம்பது கிலோமீட்ரு எழுபது கிலோமீட்டருன்னு சொல்லி நிறுத்தி நிறுத்தி ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போயிட்டு இருந்தேன். வாட்டர் ஃபால்ஸ் ட்ரிப்பில் கொண்டு போய் தான் வண்டி வேஸ்ட்டாக போச்சு. கோடு இந்த வானத்தை பாருங்களேன், டக்கு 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 டக்குன்னு விரியுதுங்க. இப்போ தான் பத்து நிமிஷம் முன்னாடி தான் பேசிட்டு இந்த பக்கம் வந்தேன், அதுக்குள்ளே விடிஞ்சிச்சு. அந்த ஆறு மணியோட பவர். இந்த கிளைமேட் பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸ்டேட்டஸில் பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கே லைட்டாக பிளாக் கலரில் இருக்குது, மேலே வானம் கொஞ்சம் லைட்டாக ஒயிட் கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சைட்லாம் நல்லா செவந்து போயிருக்கு. அங்கெல்லாம் ஒரு சரியான ரெட்டு. பாய்ங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.